ஆட்சியில நேர்மையான அதிகாரிகள் வேலை இல்ல திமுக யார் ஜாலரா போடுறா யாரு தப்பு கட்டுறா அவளுதான் முக்கிய தத்துவம் அது அமைச்சரா இருந்தாலும் சரி அதிகாரா இருந்தாலும் சரி எல்லாம் ஒண்ணுதான் இங்க ஒரு டிஎஸ்பி இருந்தார் நேர்மையான அதிகாரி இருபத்தி நாலு பேர் முறைகேடா விற்பனை செய்தால் சீல் வச்சார் அப்புறம் அவர் நேர்மையா இந்த கள்ளச்சாரம் விற்கிறது திருட்டுத்தனமா விற்கிறது அதுக்கெல்லாம் ஆயிரத்தி இருநூறு வழக்குகள் பதிவு செஞ்சிருக்காரு இப்படி நூற்றுக்கணக்கான குற்றவாளியை கை செய்கிறார் இன்றைக்கு இந்த ஸ்டாலினுடைய அரசாங்கம் இந்த நேர்மையாக இருக்க டிஎஸ்எல்ய வாகனத்தை பிடிக்கிட்டார் யார் ஜீப்பை பிடிக்கிட்டாங்க போதைப்பூர்வ ஒலிப்புங்கிறார் கள்ளமது ஒலிக்கிற எப்படி ஒலிக்க முடியும் இப்படி நேர்மான நேர்மையான அதிகாரிலாம் இப்படி கேவலப்படுத்தி அசிங்கப்படுத்தினா அவர் எப்படி மக்கள் பணி செய்வாங்க மக்களை எப்படி பாதுகாப்பாங்க நாட்டை எப்படி பாதுகாப்பாங்க சிந்திச்சு பாருங்க அதனால போதை பொருள் அபோகமா விக்குது